காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5 எபிசோடு 27வது எபிசோடு. இன்றைக்கி என்னென்னா என்டர்டைன்மெண்ட் ரவுண்டு. இன்றைக்கி என்னென்னா இது பாட்டி வீட்டோட ஹோம் தேட்டர் ரூமுக்கான ரவுண்டு, ஓகேங்களா. இன்றைக்கி எலிமினேஷன் வேறு இருக்குது, எலிமினேஷன் ரவுண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா மீரா சிவா வந்தாங்க. மீரா சிவா வந்து என்னென்னா விஜய் பாட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிட்டாங்க. அர்ஜுன வில்லு, கட்டு கட்டு கீரை கட்டு, அப்புறம் இப்போ கடைசியாக வந்து மனசுல பாடல் மூணையுமே இது பண்ணாங்க. சூப்பராக கொரியோ பண்ணி அழகாக பண்ணியிருந்தாங்க. அபு மாஸ்டர் நம்ம பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ஃபன்னல் கண்டு பார்க்கவும் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து நாஞ்சில் விஜயன் மரியா இவங்களுக்கு வந்து காமெடி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா குழந்தை இல்லைன்னு சொல்கிறது எப்படி அவங்க பேரண்ட்ஸ் வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அருமையாக அந்த கதைக்களத்தில் சொல்லியிருந்தாங்க. ஃபன்னல் கண்டு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இதை பார்த்தோன்னே புவி பிரியா அவங்க வந்து எமோஷனல் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இதே சுச்சுவேஷனில் ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக இருக்கும்போது இந்த மாதிரி இன்னும் ஆச்சா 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 அதுவும் கேட்டு அவங்கள இரிட்டேட் பண்ணி வற்புறுத்தி பண்ண மாதிரியெல்லாம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு சொன்னாங்க. அந்த இதெல்லாம் இதில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து நவீன் சௌமியா அவங்க என்னென்னா இதுக்காக பண்ணாங்க. தனி ஒருவன் பாட்டு போட்டு சூப்பராக இருந்தது. அது எப்படின்னா இந்த பாட்டுக்கு இது என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அதை அழகாக ரெக்டிஃபை பண்ணி இவங்க எப்படி இது பண்ணணும் அப்படியே சூப்பராக பண்ணியிருந்தார். அழகாக இருந்தது கொடியோ. அதுக்கு அடுத்தது புவியன் பிரியா, புவியன் பிரியாவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அழகே லைலா பாட்டு ஒரு இதாக எடுத்து அந்த பாட்டுக்கு என்ன கொடுக்கணும், அந்த குழந்தை இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணி போகணும் அப்படிங்கிறத அழகாக புவியன் பிரியாவும் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கிளாமர்ஸ் சாங்ஸ்னால அதை அப்படி எப்படி ஆக்ட் பண்ணணும், இந்த சைடில் இவங்க அந்த புக்குக்கு இது பண்ணுறது, இந்த இது பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து வைசாலி சத்யதேவும் அது சூப்பராக இருந்தது. சிங்கிள் ஆக்டாக ஒரு பொண்ணு இந்த இப்போ இருக்கிற நிலைமைக்கு என்னவா இருக்குது, அதை எப்படி அதெல்லாம் கடந்து போகுது அப்படிங்கிறத அழகாக ஒரு இதாக கருத்தாக கொண்டு வந்திருந்தார் வரதா மாஸ்டர். சூப்பராக பண்ணியிருந்தார் வரதா மாஸ்டர். சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு, ஆக்டாகவும் ரொம்ப நல்லா இருந்தது. லைக் இது உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நம்பல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.